YouTube shorts, YouTube vertical live இந்த ரெண்டு விஷயத்தில் ரெண்டு நியூ அப்டேட் வந்திருக்கு. தமிழில் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனலில் நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு இந்த அப்டேட் பண்ணுறோம். கிரியேட்டர் இன்சைடரில் இன்றைக்கி தான் இந்த அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து உங்கள் சேனலுக்கும் இந்த அப்டேட் வந்துருச்சா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் ரோம் வித் வினோத் அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய பெட்ஸ் ரிலேட்டடான வீடியோக்கள் போட்டிருக்காங்க. நிறைய டாக்ஸு, பேர்ட்ஸு, அது ரிலேட்டடான ப்ரைஸு, மற்ற ஏ டு இசட் டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பெட்ஸ் மார்க்கெட்டு, பெட்ஸு ஷாப்பு, இந்த மாதிரி விலாகும் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் என்டர்டைன்மெண்ட் சேனல் அப்படின்னு சொல்லலாம். சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. என்ன கிரியேட்டர் இன்சைடரில் அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா கியூ அண்ட் ஏ ஸ்டிக்கர். இது வந்து நார்மலாக நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் எப்போதும் போல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு இந்த அப்டேட் வந்து. உங்களுக்கு கியூ அண்ட் ஏ ஸ்டிக்கர் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வச்சுக்கிற மாதிரி. இந்த கியூ அண்ட் ஏ ஸ்டிக்கர் வந்து இப்போ லைவ் ஸ்ட்ரீம், அதாவது வெர்டிக்கல் லைவ் ஸ்ட்ரீம் நீங்கள் பண்ணையில் இதில் ஆட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான அப்டேட்டு. ரெண்டாவது, ஷார்ட்ஸ் வீடியோவில் என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ மேக் பண்ணையில் Timer வைப்பீங்க, அதாவது Timer கவுண்ட் வைப்பீங்க. ஒரு மூணு செகண்டு கழித்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி, பத்து செகண்டு, இருபது செகண்டு, இந்த மூணு ஆப்ஷனில் ஏதாவது வச்சு நீங்கள் ஷார்ட்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி டைமரை வச்சுட்டு மொபைலை எட்டி வச்சுட்டு ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அத்தனை செகண்டு கழித்து உங்களுக்கு அந்த Timer ஒர்க் ஆகும். இப்போ அதையே வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மூணு செகண்டில் ஒரு Timer வச்சுட்டீங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கும். திரும்ப உங்களுக்கு ட்ராக் பண்ணி வச்சுக்கிறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துட்டாங்க. பத்து செகண்டில் திரும்ப Timer ஆன் ஆகணும், இருபது செகண்டில் திரும்ப Timer ஆன் ஆகணும். அதாவது ஷார்ட்ஸ் வீடியோ அப்படிங்கிறது நம்ம மூணு நிமிஷம் வரைக்கும் க்ரியேட் பண்ணலாம். மூணு நிமிஷத்தில் எந்தெந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு Timer வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த இடத்துல எல்லாம் Timer வீடியோ கட் ஆகிட்டு திரும்ப Timer ஆன் ஆகிட்டு திரும்ப வீடியோ ரெக்கார்ட் ஆகிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, யூடியூப் பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும். அப்படி இல்லை உங்கள் சேனலுக்கு உடனே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் தேவைப்படுது, மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே பெய்ட் சர்வீஸ் தான். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.